ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் எக்ஸாம்ஸ் டெய்லி. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா இரத்த உறவுகள், BLOOD RELATION. இது பெரிய ஒன்றும் டாபிக் இல்லைங்க. நம்ம சொந்த பந்தத்தை பற்றி தான் இதில் கேள்வியாகவே கேட்குறாங்க. மாமே, மச்சான், தாத்தா, பாட்டி, அப்பா, அம்மான்னு இதை ஒரு கேள்வியாகவே எல்லா காம்படிட்டிவ் எக்ஸாம்லையும் கேட்டுட்டு இருக்காங்க. இதை இவருக்கு இவர் யாரு, இப்போ அக்கா தம்பி இருக்காங்கன்னா அக்காவுக்கு தம்பி யாருன்னு கொஸ்டின்ல கேட்டால் நீங்கள் தம்பின்னு ஆன்சர் பண்ணிடுவீங்க. ஆனால் கேட்கக்கூடிய கேள்வி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வடிவேல் காமெடியில் வர மாதிரி ஒரு காமெடியில் சொல்லுவார், தங்கச்சியோட ஹஸ்பண்டை எங்கள் அப்பாவோட அம்மாவோடன்னு ஒரு சுத்து சுற்றி சொல்லுவார். அது மாதிரி தான் கொஸ்டின் இருக்கும். இந்த கொஸ்டினை நீங்கள் முதல் தடவை பார்க்கும்போதே பதட்டம் ஆயிடக்கூடாது. கொஞ்சம் டைம் எடுத்து அதை 1 or 2 times வாசிச்சு பார்த்துட்டாலே அதுக்கான ஆன்சர் நம்ம ஈஸியாக எடுத்துட முடியும். அந்த டாப்பிக்கை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். நேற்று சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் 2 பார்த்துருந்தோம், பார்ட் 2. இன்னைக்கு பிளட் ரிலேஷனில் ஆரம்பிக்கிறோம். இப்படி ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு maths உம் ரீசனிங்கும் மாறி மாறி ஒவ்வொரு டாப்பிக்காக நம்ம பார்ப்போம். இன்னைக்கு வாங்க பிளட் ரிலேஷனை கண்டினியூ பண்ணுவோம் அப்படியே. இப்போ இந்த ஸ்லைடை வச்சு உங்களுக்கு இந்த கான்செப்டை நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ இவரை வந்து நம்ம தாத்தான்னு வச்சுப்போமே, இவங்க பாட்டி, இவர் முத பையன், மூத்த பையன், இவர் வந்து இளைய பையன், இவங்க இவரோட ஒய்ஃபு, இவங்க இவரோட ஒய்ஃபு, இவங்க இவங்க வந்து இவருக்கு மகன் வச்சுப்போம். ஓகேவா? தாத்தா பாட்டின்றதோட இவங்களை நம்ம வந்து அப்பா அம்மான்னு கூட வச்சுப்போமே. அப்பா அம்மா அப்பா. ஓகேவா? இவங்க மக, இந்த இவங்க மகளோட ஹஸ்பண்டா இவங்களை வச்சுப்போம், மகளுக்கு ஹஸ்பண்ட். ஓகேவா? இப்போ இதை வச்சு நம்மளால நிறைய இதுக்கு ஆன்சர் எடுத்துட முடியும். இப்போ இவர் அப்பா, அப்ப இவங்க அப்பாவுக்கு இவங்க மக அப்படின்னா இவர் என்ன வரும்? மகளோட ஹஸ்பண்டு மருமகன், இவருக்கு மகன் இவரு, அப்போ இவருக்கு இவங்க என்ன வரும்? மருமக. இவங்க இவருக்கு மருமகனா இவங்களுக்கும் அவங்க மருமக தான். இவர் மூத்த பையன், இந்த மூத்த பையனுக்கும் இளைய பையனுக்கும் அவங்க சகோதரி, இவங்க சகோதரியோட ஹஸ்பண்ட் என்ன வரும்? மச்சான். இப்படி நம்மளோட குடும்ப உறவுகளை வச்சுதான் இதுல இருக்க எல்லா கணக்குமே இருக்கும். இப்போ இது இவங்க ரெண்டு பேருமே இளைய பையனோட மகன் மக அப்படின்னா இவங்களுக்கு மகன் மக, அப்ப இவங்க ரெண்டு பேரும் யாரு? தாத்தா பாட்டி. அப்ப இவங்க ரெண்டு பேரும் இவங்களுக்கு என்ன வரும்? பெரியப்பா பெரியம்மா. இவங்க யாரு? மாமா அத்தை மாமா. இப்படி ரத்த உறவுகளை வச்சு இன்னைக்கு நம்ம கணக்குகளை பார்ப்போம்.
முதல் கணக்கை பார்க்கலாம். ஒரு ஆண் ஒரு பெண்ணிடம் கூறியது, உனது தாயின் கணவனின் சகோதரி எனது அத்தை எனில் அப்பெண் அந்த ஆணுக்கு என்ன உறவு? ஆப்ஷன்ஸ்ல மாமா, சகோதரி, அம்மா, அத்தை அல்லது மைத்துனி அல்லது மதினி கொடுத்துருக்காங்க. இந்த கொஸ்டினை திருப்பி இன்னொரு தடவை ரீட் பண்ணுங்க. ஒரு ஆண் ஒரு பெண்ணிடம் கூறுறாரு. அப்ப ஆண் தான் யார்கிட்ட கூறுறாரு அப்படின்னா ஒரு பெண்ணிடம் சொல்றாரு, உன்னோட தாயோட கணவன், உன்னோட தாயோட கணவன் அப்படின்னா அந்த பெண்ணுக்கு தாய், தாயோட கணவன் அந்த பெண்ணுக்கு என்ன வரும்? அப்பா வரும். அவங்க கணவனின் சகோதரி, அவங்க அப்பாவோட சகோதரி எனது அத்தைன்றாங்க. அப்ப அந்த பெண்ணோட அப்பாவோட சகோதரி அந்த அவருக்கும் அத்தை அப்படின்னா அந்த பெண்ணுக்கும் என்னதான் வரும்? அத்தை தான் வரும். அப்போ அந்த பெண் அந்த ஆணுக்கு என்ன உறவு அப்படின்னு கேட்டிருக்காங்க. அந்த ஆணுக்கு என்ன உறவு வரும்? எந்த பெண்? இந்த பெண் இந்த ஆணுக்கு என்ன உறவு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் என்ன? சகோதரி. கொஸ்டின் இந்த ரத்த உறவுகளை பொறுத்த மட்டும் நம்ம எக்ஸ் ஒய்ன்னு கொடுத்திருந்தா அந்த எக்ஸ் ஒய்ன்றதை நம்ம ஒரு ஜெண்டரா எக்ஸ், இப்போ அவர் ஆணா இருக்காரு அப்படின்னா நம்ம ஒரு ஷேப்ஸை கொடுத்து, இப்போ பெண் அப்படின்னா ஒய் பெண் அப்படின்னா அதுக்கு ஒரு ஷேப்பை கொடுத்து நம்ம கனெக்ட் பண்ணி ஆன்சர் கொண்டு வந்துடலாம். இதுவே வந்து நம்ம ஆண் பெண் இல்லை பேரு கொடுத்தாங்க அப்படின்னா கொஸ்டினோட ஒவ்வொரு வரியில இருந்து கனெக்ட் பண்ண ஆரம்பிங்க. இப்போ ஒரு ஆண் ஒரு பெண்ணிடம் கூறியது அப்படின்னா பெண்ணில இருந்து போங்க. பெண்ணுக்கு தாய், தாயின் கணவன்னா அந்த பெண்ணுக்கு அப்பா, அப்பாவோட தங்கச்சி, அப்ப அந்த பெண்ணுக்கு என்ன வேணும், அப்படி யோசிங்க. நெக்ஸ்ட் பார்ப்போம். ஒரு மனிதனை பார்த்து முருகன் கூறுகிறார், அவர் என் சகோதரியின் சகோதரனின் தந்தையின் ஒரே மகன் எனில் முருகன் கூறிய அவர் யார்? திருப்பி அந்த கேள்வியை கவனமா கவனிங்க. ஒரு மனிதனை பார்த்து முருகன் இவ்வாறு கூறுகிறார், அவர் என் சகோதரியின் சகோதரனின் தந்தையின் ஒரே மகன். அப்போ ஒரு முருகன் இருக்காரு. முருகன் ஒரு மனுஷனை பார்த்து சொல்றாரு. என்ன சொல்றாரு? அவர் என் சகோதரியின், அதாவது முருகா மனிதனை பார்த்து சொல்றாரு, அவரு இவர் வந்து இவருக்கு சகோதரி ஒருத்தவங்க இருக்காங்க, சகோதரியின் சகோதரனின், அந்த சகோதரன் யாரும் கிடையாது, சகோதரியின் சகோதரன்னா இவர் தான். அந்த சகோதரனின் தந்தையின், அப்போ இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் தந்தை அப்பா, அப்பாவோட ஒரே மகன் அப்படின்னா முருகன் கூறியது யாரை தான் சொல்றாரு? இவங்க அப்பா, அப்பாவோட ஒரே மகன் அப்படின்றாரு. அப்போ ஒரே மகனாலே முடிஞ்சு போட்டு சகோதரியின் அப்பாவின் ஒரே மகன்னா அந்த ஒரே மகன் முருகனா தான் இருக்க போறாரு. அப்போ இதுல யாரை பத்தி அவர் கூறியிருக்காரு? அவரை பத்தியே தான் அவர் கூறியிருக்காரு. அடுத்த சம் பார்ப்போம். கங்காவை அறிமுகம் செய்து ரமேஷ் கூறுகிறார், அவள் என் அப்பாவின் ஒரே மகனின் மனைவி எனில் கங்கா அவரதுன்னா இந்த இடத்துல அந்த அவரதுன்றது எதை குறிக்குது அப்படின்னா ரமேஷ் குறிக்குது. ரமேஷ் குறிக்குது. அம்மாவிற்கு என்ன உறவு அப்படின்னு கேட்கிறாங்க. கொஸ்டின்ல இருந்து நான் என்னன்னு சொல்லியிருந்தேன், ஒவ்வொரு வேர்ட்ல இருந்து அப்படியே கனெக்ட் பண்ணும் அப்படின்னு சொன்னேன்னா, கங்காவை அறிமுகம் செய்து யார் சொல்றா அப்படின்னா இந்த இடத்துல ரமேஷ் தான் சொல்றாரு. ரமேஷ் என்ன சொல்றாரு? கங்காவை, இந்த கங்கா யாரு அப்படின்னா ரமேஷோட அப்பா இருக்காரு, அப்பாவுக்கு ஒரே மகன். இதுதான் இந்த இடத்துல கீவேர்டு. ஒரே மகன் அப்படின்னா ரமேஷுக்கு அப்பா, அப்பாவோட ஒரே மகனா இந்த இடத்துல யாரை தான் குறிக்குது? ரமேஷை தான் குறிக்குது. ஒரே மகனோட மனைவி. அப்போ ஒரே மகன் ரமேஷோட மனைவி தான் இந்த கங்கா அப்படின்னா ரமேஷோட அம்மாவுக்கு, ரமேஷோட அம்மாவுக்கு இந்த கங்கா, அதாவது ரமேஷோட மனைவி என்ன உறவு அப்படின்னு கேட்டிருக்காங்க. அம்மாவிற்கு என்ன உறவு வரும்? மருமக உறவு வரும். அடுத்த கணக்கு பார்க்கலாமா? ஒருவனை பார்த்து ஒருவன் சொன்னான், அதாவது ஒருத்திய பார்த்து ஒருத்தன் சொன்னா அவ என் தாயாரோட ஒரே மக அப்படின்னா அந்த பெண் அவருக்கு எந்த முறையில் உறவு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒரு பெண் இருக்கா, அதுதான் ஒரு வலை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது ஒருத்திய பார்த்து ஒருத்தன், அந்த ஆண் சொல்றான், இவன் இவளை பார்த்து சொல்றான், என்ன சொல்றான் அப்படின்னா இவ இவனோட தாய், இந்த ஆணுக்கு அம்மா அவங்க, ஓகேவா? அம்மாவோட ஒரே மகளாம். அப்போ இந்த பெண் வந்து இந்த ஆணோட தாய்க்கு இருக்க ஒரே மக இவங்க தான். அப்படின்னா இந்த தாய்க்கு இவன் மகன், இவங்க மக. அந்த பெண் அவருக்கு எந்த முறையில் உறவு? இந்த பெண் தாய்க்கு என்ன உறவுன்னு கேட்கல, அந்த ஆணுக்கு என்ன உறவுன்னு தான் கேட்கிறான். அப்போ தாய் இவங்க அந்த பெண் வந்து அந்த அம்மாவுக்கு மக, அவர் மகன். அப்படின்னா மகன் கூட பிறந்த தங்கச்சி தான் அந்த பெண். அதை தான் கேட்டிருக்காங்க. அந்த ஆணுக்கு அவர் என்ன உறவு அப்படின்னு கேட்டிருக்காங்க. என்ன உறவு? சகோதரி உறவு. அடுத்த கணக்கை பார்ப்போம். ஒருவன் ஒருத்தியை அறிமுகப்படுத்தி கூறியது அவளது ஒரே சகோதரன் என்னுடைய அப்பாவின் ஒரே மகன். அவள் அந்த ஒருவனின் அப்பாவிற்கு எந்த வகை உறவு? கேள்வியை திருப்பி வாசிங்க, ஒவ்வொரு வேர்ட்ல இருந்து அப்படியே கனெக்ட் பண்ண ஆரம்பிங்க. ஒருவன், ஓகேவா? அப்போ ஒரு ஆண்னு வச்சுப்போம். அவர் அந்த ஒருத்தன் ஒருத்தியை அறிமுகப்படுத்தி சொல்றான். அந்த பெண்ணை என்ன பண்றான்? அந்த பெண்ணை அறிமுகப்படுத்துறான். யாரோ மூணாவது ஒருத்தர்கிட்ட அந்த பெண்ணை அறிமுகப்படுத்தி சொல்றான். ஓகேவா? அந்த பெண்ணை அறிமுகப்படுத்தி சொல்றான். என்ன சொல்றான்? அவளோட ஒரே சகோதரன், இவளுக்கு இருக்கிறது ஒரே சகோதரன் தான். அப்போ அதை நீங்க குறிச்சு கூட வச்சுக்கோங்க, ஒரே சகோதரன் என்னுடைய அப்பாவின் ஒரே மகன் அப்படின்ட்டாரு. இந்த பெண்ணுக்கு ஒரே ஒரு சகோதரன் தான் இருக்காரு. அந்த சகோதரனும் என்னோட அப்பாவோட ஒரே மகன்ட்டாரு. அப்ப உங்க அப்பா இருக்காரு, அந்த அப்பாவுக்கு ஒரே மகன் தான் இருக்காரு. அந்த ஒரே மகன் யாராதான் இருப்பாரு? அந்த அறிமுகப்படுத்திட்டு இருக்க அந்த பெண்ணை அறிமுகப்படுத்திட்டு இருக்கக்கூடிய அந்த ஆணாதான் இருப்பாரு. அந்த ஆணுக்கு அப்பா, அப்பாவோட ஒரே மகன், அந்த ஒரே மகன் அந்த பெண்ணை சகோதரியா சொல்றாரு. அவளது ஒரே, அந்த பெண்ணை அறிமுகப்படுத்தி கூறியது அவளது ஒரே சகோதரன் என்னுடைய அப்பாவின் ஒரே மகன். அவள் அந்த ஒருவனின் அப்பாவிற்கு எந்த வகை உறவு? அவள் அந்த ஒருவனின் அப்பாவிற்கு என்ன வகை உறவு? அப்போ இவன் சகோதரன், இவ சகோதரி, அப்பாவிற்கு அவள் என்ன உறவு அப்படின்னு தான் கேட்டிருக்காங்க. என்ன உறவு? மகள் உறவு.
ஒரு மனிதனை அறிமுகப்படுத்தி ஒருத்தி கூறினால், என் தாயின் தாய்க்கு அவர் ஒரு மகன். ஒரு மனிதனை அறிமுகப்படுத்தி ஒரு பெண் சொல்றா, ஒரு ஆணை வந்து ஒரு பெண் அறிமுகப்படுத்துறா, என் தாயின் தாய்க்கு அவர் ஒரு மகன். அந்த ஆணிற்கும் பெண்ணிற்கும் இருக்கக்கூடிய உறவு என்ன அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. ஒரு மனிதனை அறிமுகப்படுத்தி ஒருத்தி கூறுறா. அப்போ ஒரு ஆண் ஒரு பெண், இந்த இடத்துல ரெண்டு பேர் இருக்காங்க. இந்த ஆணை வந்து ஒரு பெண் வந்து அறிமுகப்படுத்துறா, ரைட்டா? என் தாயின் தாய்க்கு, அப்ப அந்த பெண்ணோட தாயோட தாய்க்கு அப்படின்னா யாரு? அந்த பெண்ணோட அம்மாவோட அம்மா அப்படின்னா யாரு? பாட்டி. ஓகேவா? பாட்டி. அந்த பாட்டிக்கு அவர் வந்து ஒரே மகனா. இவங்களோட இந்த பெண்ணோட பாட்டிக்கு இந்த ஆண் யாரா? ஒரே மகன் அப்படின்றாங்க. ஓகேவா? அப்போ இந்த ஒரு பெண்ணுக்கு அம்மா, அம்மாவோட அம்மா பாட்டி, அந்த பாட்டிக்கு ஒரு மகன் ஒரு மக இருக்காங்க, ரைட்டா? ஆனா ஒரு மக தான் இருக்காங்க அப்படின்றதோ இல்ல ஒரே மக தான் இருக்காங்கன்றதோ கொஸ்டினை கொடுக்கல, நம்ம எடுத்து வச்சுக்கிறோம். இப்போ அடுத்த வரைக்கும் போவோம். ஒரே மகன், அந்த ஆணிற்கும் பெண்ணிற்கும் இருக்கக்கூடிய தொடர்பு. எந்த ஆணிற்கும்? இந்த ஆணிற்கும் பெண்ணிற்கும் இருக்கக்கூடிய தொடர்பு. ஒரு மனிதனை அறிமுகப்படுத்தி இந்த பெண் தான் சொல்றா. இந்த அறிமுகப்படுத்தக்கூடிய பெண்ணுக்கும் ஆணுக்கும் என்ன உறவு அப்படின்றத கேட்டிருக்காங்க. ஸோ இவங்களோட பாட்டிக்கு ஒரே மகன். அப்போ அந்த ஒரே மகன் அந்த பெண்ணுக்கு என்ன வருவா? அவங்க அம்மாவோட கூட பிறந்தவர் தான் அந்த ஆண். அப்போ மாமா உறவு வரும். ஓகேவா? அப்போ ஆப்ஷனை பாருங்க. சகோதரியோட மகள் கொடுத்துருக்காங்க, சகோதரி கொடுத்துருக்காங்க, தாய் கொடுத்துருக்காங்க, அத்தை கொடுத்துருக்காங்க. அத்தை வருமா? அதை கேட்டிருக்கிறதே ஆணிற்கும் பெண்ணிற்கும் இருக்கக்கூடிய உறவு. அந்த பெண் அத்தையா வர்றதற்கு சான்ஸே கிடையாது, தாயும் கிடையாது, சகோதரியும் கிடையாது. ஆணிற்கும் பெண்ணிற்கும் இருக்கக்கூடிய ஒரு உறவு என்ன? சகோதரியுடைய மகள் தான் ஆன்சர். ஓகே, அடுத்த கணக்கை பார்ப்போம். ஒரு பெண் ஒரு ஆணிடம் நீங்கள் என்னுடைய தாத்தாவோட ஒரே மகனின் மகன் என்று கூறினார். அந்த ஆணுக்கும் பெண்ணுக்கும் என்ன உறவு? இந்த கணக்கு நீங்க நிறைய வகையில வந்து அப்ரோச் பண்ணலாம். ஒண்ணு, சில பேர் வந்து அதை எக்ஸ் ஒய்னு கொடுத்துட்டு நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரியே ஆணா இருந்தா ஒரு சிம்பிள் கொடுப்பாங்க, பெண்ணா இருந்தா ஒரு சிம்பிள் கொடுப்பாங்க. கொடுத்து ஒரு டிராயிங் பண்ணி இந்த சம் அப்ரோச் பண்ணுவாங்க. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, கொடுத்துருக்கக்கூடிய கேரக்டரை வந்து நம்மளா நினைச்சுக்கிட்டு அந்த கேரக்டர்ல வச்சு நம்ம சொந்தங்களோட கனெக்ட் பண்ணுவாங்க. அது ஒரு நல்லவே.
இன்னொன்னு, ரொம்ப காம்ப்ளிகேட் பண்ணலாம் வேணாம், கொஸ்டின் ஈஸியா தான் இருக்கும். அதை நீங்க ஒவ்வொரு வரியுமே அதை ஒவ்வொன்னோட கனெக்ட் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா பேப்பர்ல எழுதாம இதுக்கான ஆன்சர் நம்மளால எடுத்துட முடியும். பார்ப்போம். ஒரு பெண் ஒரு ஆணிடம், ஓகேவா? ஒரு பெண் வந்து ஒரு ஆண்கிட்ட சொல்றா. என்ன சொல்றா? என்னுடைய தாத்தாவுடைய ஒரே மகனின் மகன். இந்த பெண்ணுக்கு தாத்தா, ஓகேவா? தாத்தாவோட ஒரே மகனின் மகனா, தாத்தாவோட ஒரே மகன் அப்படின்னா, தாத்தாவுக்கு ஒரே மகன் அப்படின்னா அந்த பெண் என்னவாதான் வருவாரு? அந்த ஒரே மகனுக்கு மகளாதான் வருவாங்களா? தாத்தாவோட ஒரே மகன் என்ன ஆயிடுவாரு? இந்த பெண்ணுக்கு அப்பா. ஓகேவா? தாத்தா, தாத்தாவோட ஒரே மகன் அப்பா, அந்த அப்பா ஒரே மகனோட மகன் அப்படின்னு இருக்காங்க. அப்ப இது யாரு? அந்த பெண்ணுக்கு சகோதரனா இருப்பார். சிம்பிளா என்று கூறினால் அந்த ஆணுக்கு பெண் என்ன உறவு? ஆணுக்கு பெண் என்ன உறவு? கேள்வியை கவனிக்கணும். இதுலதான் எல்லாருமே கேள்வியை கம்ப்ளீட்டா வாசிக்காம ஸ்ட்ரைட்டா ஆன்சருக்கு போயிடும். பெண்ணுக்கு ஆண் என்ன உறவா, இல்ல ஆணுக்கு பெண் என்ன உறவா அப்படின்றத கவனிங்க. ஆணுக்கு பெண் தான் என்ன உறவுன்னு கேட்டிருக்காங்க. ஆணுக்கு பெண் என்ன உறவு? இதுல மருமகள் உறவா, தாயா, மனைவியா? கிடையாது, சகோதரி உறவு. ஏன்னா கொஸ்டின்ல கொடுத்தது என்ன? அந்த பெண் சொல்றா எனக்கு ஒரே ஒரு தாத்தா தான், அந்த தாத்தாவுக்கு ஒரே மகன் தான் இருக்கு, அந்த மகனோட மகன் அப்படின்றாரு. அப்போ ஒரே மகன் அப்பா, அவரோட மகன் என்னதான் இருக்கும்? சகோதரனா தான் இருக்கும். நெக்ஸ்ட் கேள்வியை பார்ப்போமா? ஒரு ஆணை பார்த்து ஒரு பெண் கூறுகிறாள். ஒரு ஆணை பார்த்து ஒரு பெண் சொல்றா, அந்த ஆண் யாருன்னா என்னோட அம்மாவோட அப்பாவோட ஒரே மருமகன் அப்படின்றாரு. அப்போ அந்த ஆணுக்கும் பெண்ணுக்கும் என்ன உறவு அப்படின்னு கேட்டிருக்காங்க. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி கொஸ்டின் ஒவ்வொரு வரியில இருந்து அப்படியே கனெக்ட் பண்ணுங்க. ஒரு ஆணை பார்த்து ஒரு பெண் சொல்றா, ஆணை பார்த்து ஒரு பெண் சொல்றாளா? இந்த பெண் தான் சொல்றா. இவரை பார்த்து என்ன சொல்றா? அந்த ஆண் யாரு அப்படின்னா என்னோட அம்மாவோட அப்பா. இவங்க அம்மா, அதாவது இந்த பெண்ணோட அம்மாவோட அப்பாவா, அதாவது அப்போ தாத்தாவா. இந்த பெண்ணுக்கு அம்மா, அம்மாவோட அப்பா அப்படின்னா அந்த பெண்ணுக்கு யாராச்சு? தாத்தாவாச்சு. அப்பாவோட ஒரே மருமகன் அப்படின்றாங்க. அவங்க தாத்தாவோட ஒரே மருமகன், தாத்தாவுக்கு ஒரே மருமகன் தான் இருக்காரு அப்படின்னாங்க. ஒரே மருமகன் அப்படின்னா அவருக்கு ஒரே ஒரு மக தான் இருந்திருக்கணும். ஒரே மக இருந்தா தானே ஒரே மருமகன் இருக்க முடியும். அப்போ தாத்தா ஒரே மருமகன்னு இன்னொரு கேரக்டர் நமக்கு சொல்றாங்க.
ஒரு பெண் சொல்றா, என்னோட அம்மாவோட அப்பா, அதுதான் தாத்தா, தாத்தாவுக்கு ஒரே மருமகன். அப்போ இது தாத்தா என்ன பண்ணியிருப்பாரு? மகளை கட்டி கொடுத்துருவாரு. அப்போ பெண்ணோட அம்மா, அந்த ஒரே மருமகன் யாரு? அந்த பெண்ணுக்கு அப்பாவாயிருவாரா? அப்ப அடுத்த கேள்விக்கு போவோம். அந்த ஆணுக்கு பெண் என்ன உறவு? யாருக்கு கேட்டிருக்கா? ஆணுக்கு தான் பெண் என்ன உறவுன்னு கேட்டிருக்காங்க. அந்த ஆணுக்கு பெண் என்ன உறவு? பெண்ணுக்கு அம்மா கொடுத்தாங்க, அம்மாவோட அப்பானா தாத்தாவாயிடுச்சு, தாத்தாவுக்கு ஒரே மருமகன். அப்போ தாத்தாவுக்கு ஒரே மருமகன் ஒரு மக. அப்போ ஒரே மருமகன்னா அந்த பெண், அந்த மருமகன்ற கேரக்டர் அந்த பெண்ணுக்கு என்ன வரும்? அப்பா வரும். அப்ப அப்பாவுக்கு, அந்த ஆணுக்கு தான் பெண் என்ன உறவுன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் என்ன? மகள். ஒரு ஆணை காட்டி ஒரு பெண் கூறுகிறாள், எனது கணவருடைய மனைவியின் மகளுடைய சகோதரன், அந்த பெண்ணிற்கு ஆண் என்ன உறவு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒரு ஆணை காட்டி ஒரு பெண் கூறுகிறாள். இப்ப இதுல என்னென்ன கேரக்டர் இருக்கு? ஒரு ஆண், ஒரு பெண், ரைட்? ஒரு ஆணை காட்டி, இவரை காட்டி இந்த பெண் ஒருத்தவங்கள்ட்ட இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. எனது கணவருடைய மனைவியின் மகளுடைய சகோதரன். எனது கணவருடைய, இந்த ஆண் யாரா? என்னோட கணவர். இந்த பெண் சொல்றா, இந்த பெண்ணோட கணவரா, சரியா? இந்த பெண்ணோட கணவருடைய மனைவியா. அந்த பெண்ணுக்கு கணவரோட மனைவி அப்படின்னா யாருதான்? அந்த பெண்ணு தான். அந்த பெண்ணுக்கு மகள் இருக்கா, ஓகேவா? அந்த மகளோட சகோதரன் தான் அந்த ஆணா. அப்ப மகளோட சகோதரன் தான் இந்த ஆண் அப்படின்னா இந்த பெண்ணுக்கும் இந்த ஆணுக்கும் இவங்க என்ன வரும்? மகன் உறவு வரும். ஓகேவா? அடுத்ததுக்கு போவோம். அந்த பெண்ணிற்கு ஆண் என்ன உறவுன்னு தான் கேட்டிருக்காங்க. பெண்ணிற்கு ஆண், அந்த பெண்ணிற்கு இந்த ஆண் என்ன உறவு அப்படின்னு தான் கேட்டிருக்காங்க. ஆப்ஷன்ஸை பாருங்க. மைத்துனரா? கிடையாது. மருமகன். எந்த பெண்ணிற்கு? இந்த பெண்ணிற்கு ஆண் என்ன உறவுன்னு கேட்டிருக்காங்க. நீங்க அப்புறம் இந்த பெண்ணிற்கு போயிடக்கூடாது. நீங்க இந்த பெண்ணுல இருந்து போனீங்க அப்படின்னா என்ன உறவாயிடும்? அவர் வந்து சகோதரன் உறவாயிடும். அவங்க சொல்லியிருக்கிறது ஃபர்ஸ்ட் இன்ட்ரடியூஸ் பண்ண பெண்ணோட சொல்லியிருக்காங்க. அந்த பெண்ணோட கணவரோட ஒரே மகன், கணவருடைய மனைவி, அந்த மனைவி இவங்க மனைவியுடைய மகளோட சகோதரன். அப்போ பெண்ணிற்கு அந்த ஆண் என்ன உறவு அப்படின்னு தான் கேட்டிருக்காங்க. பெண்ணிற்கு அந்த ஆண் என்ன உறவு? மைத்துனன் கிடையாது, கணவன் கிடையாது, மருமகன் கிடையாது, மகன் தான் இதற்கான ஆன்சர். ஒருவேளை உங்களுக்கு ரிலேஷன்ஷிப் கணக்குல எக்ஸாம் ஹாலில் ஒரு கன்ஃபியூஷன் வரும்போது ஸ்ட்ரெயிட்டாக ஆப்ஷனுக்கு போயிடுங்க. ஆப்ஷனில் 4ல் 2 சுத்தமாக எதுக்குமே சம்மந்தமே இல்லாத மாதிரி தான் இருக்கும். அப்படி நீங்கள் 2ஐ கழட்டி விட்டுறலாம், மிச்சம் 2 தான் இருக்கும். அந்த 2ல் க்ளோசஸ்ட் நீங்கள் கொஞ்சம் எடுத்தீங்கனாலே இதுக்கு ஈஸியாக ஆன்சர் பண்ணிட முடியும். நெக்ஸ்ட் சம் பார்ப்போம். இந்த 10வது சம் ஆல்ரெடி நான் எல்லா செஷன்லையும் சொல்கிற மாதிரி இந்த 10வது சம் வந்து உங்களுக்கான ஒரு ஒர்க் மாதிரி. இதுக்கான ஆன்சர் என்னன்றதை கரெக்டாக கமெண்ட் பண்ணுங்க. நேற்று TNPSC group 4 இந்த இயர் எக்ஸாம்ல கேட்ட ஒரு சம் கேட்டிருந்தேன். அந்த சம்முக்கு 1240 சம்திங் வரும். அதுக்கான ஆன்சர் நிறைய பேர் வந்து கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருந்தீங்க. இந்த கேள்வியும் நிறைய பேர் ஆன்சர் பண்ணுங்க. இரத்த உறவுகள் வந்து ஒரே நாளில் ஆன்சர் வந்துடாது, டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணுங்க. இதோட இன்னைக்கான செஷன் முடியுது. இது மாதிரி டெய்லி maths செக்ஷன் கண்டினியூஸாக பார்ப்போம். தொடர்ந்து எக்ஸாம் டெய்லியை ஃபாலோ பண்ணுங்க. Thank you.